இந்த காரைக்குடி மாநகராட்சியிலே என் தலைவன் புகழ் ஓங்கணும், அன்னியார் புகழ் ஓங்கணும், சின்ன கேப்டன் புகழ் ஓங்கணும் என்று சொல்லி
ஏழைகளுடைய விடிவெள்ளியாக இன்றும் எங்களை வழிநடத்தக்கூடிய புரட்சி தலைவியாக, புரட்சி அண்ணியாக விளங்கக்கூடிய, மக்கள் தலைவியாக விளங்கக்கூடிய எங்களுடைய அண்ணியார் அவர்கள் தென்னகத்தினுடைய ஜான்சி ராணியாக இன்று களமிறங்க காத்து கொண்டிருக்கின்றார்.
எங்களுடைய கேப்டன் இல்லாத குறைய எங்க அண்ணியார் மிக பிரமாண்டமாக இந்த அனைத்து தொகுதிகளுக்கும் வராங்க. எங்களுக்கு பெரிய புத்துணர்ச்சியா இருக்கு.
வரும் தேர்தலில் எங்களது வெற்றி என்பது எந்த கட்சியில் நாங்கள் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி கட்டாயம் ஆட்சியை பிடிக்கும்.
நேற்றைய பேரரசு, இன்றைய வல்லரசு, நாளைய தமிழக அரசு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய உழைப்பு இருக்கும் என்று captain vijayakanth அவர்களின் ஆசீர்வாதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்தால் இறைவன் இருக்கும் வரை எங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து, மறைந்தபின் எங்களுக்கு இறைவனாக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்கள் கேப்டனை வணங்கி.
கொடி பறக்குண்டா.
முற்போக்கு திராவிட இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர், ஏழையினுடைய விடிவெள்ளி, வாழ்ந்து மறைந்த வள்ளல் கடவுளாக விளங்கக்கூடிய புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய துணைவியார், எங்களுக்கெல்லாம் வந்து இந்த அரசியல் கட்சியிலே ஏழையினுடைய விடிவெள்ளியாக இன்றும் எங்களை வழிநடத்தக்கூடிய புரட்சி தலைவியாக, புரட்சி அண்ணியாக விளங்கக்கூடிய, மக்கள் தலைவியாக விளங்கக்கூடிய எங்களுடைய அண்ணியார் அவர்கள் தென்னகத்தினுடைய ஜான்சி ராணியாக இன்று களமிறங்க காத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய இளைய புதல்வனாக விளங்கக்கூடிய எங்களுடைய புரட்சி கலைஞராக, அடுத்த புரட்சி கலைஞராக விளங்கக்கூடிய இளைய கேப்டனாக விளங்கக்கூடிய கேப்டன் பிரபாகரன் அவர்கள் இன்று வந்து இந்த நடைபயணத்திலே தொடங்கி இன்றைக்கு வந்து அரசியலிலே எங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றுப்பாதையை காட்டக்கூட வல்லமை படைத்த தலைவராக விளங்கக்கூடிய இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களும் எங்களுடைய தென்னகத்தை ஜான்சி ராணியாக விளங்கக்கூடிய புரட்சி அன்னியார் அவர்களும் இன்று நடைபயணம் வந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய அறிவான்ற செயலாளராக விளங்கக்கூடிய எங்களுடைய அன்பு செல்வராக விளங்கக்கூடிய சிரிப்பழகன், எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் திருவேங்கடம் அவர்களுடைய ஆற்றல் மிகு செயல் வீரரால் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து நாங்கெல்லாம் ஒரு பைசாவுக்கும் வழி இல்லாமல் 2011க்கு பிறகு 2011க்கு அப்புறம் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமும் 2011க்கு அப்புறமும் நாங்கள் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் கூட ஜெயிக்கல, சட்டமன்ற தேர்தல் ஜெயிக்கல, மேயரா ஜெயிக்கல, அதுக்கப்புறம் எந்த பணியும் நாங்கள் நடக்கல. ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சியை வந்து இவ்வளவு வலுவோட வந்து இன்னைக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு சிரிப்பழகனாக, சிவகங்கை கண்டெடுத்த ஒரு சிங்கமாக எங்களுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர், அறிவு ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் எங்களுடைய அண்ணன் திருவேங்கடம் அவர்கள் தலைமையிலே இந்த கட்சியை நாங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கோம். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் பல்வேறு நெருக்கடியின் காரணமாக இந்த கட்சியை நடத்த முடியாத காரணத்திலும் எங்கள் அண்ணன் அவர்கள் இன்றைக்கும் இப்பொழுதும், இன்றைக்கு இல்லை எப்பொழுதுமே வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த செயல் வீரராக எங்கள் அண்ணன் அவர்கள் திருவேங்கடம் அவர்கள் தலைமையிலே இந்த இயக்கம் வந்து வழிநடத்தக்கூடிய சிவகங்கை சீமையிலே நாங்கள் வழிநடத்தக்கூடிய ஒரு இயக்கமாக இருப்போம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக சிவகங்கை சீமையிலே வெல்லும் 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 என்பதை சொல்லி உறுதியாக சொல்லி நான் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணியார் வாழ்க!
நமது இல்லம் உள்ளம் தேடி இல்லம் நாடி புரட்சி பயணத்திற்காக வருகை தரக்கூடிய நம்முடைய புரட்சி அன்னியார் அவர்களையும், நம்முடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகராகவும், நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நம்பிக்கையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் விஜயபிரபாகரன் அவர்களின் அணியிலே நாங்கள் எல்லாம் இருப்பதை பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய பாதையிலே, அவருடைய வழியிலே, கேப்டன் வழியிலே வந்த நம்முடைய இளைய கேப்டன் அவர்கள் இன்றைய தினம் நம் பகுதிக்கு வருவது மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இதே போல என்றும் நாங்கள் கேப்டனோடு இருப்போம். கேப்டன் வாழ்க, அன்னியார் வாழ்க, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாழ்க, வாழ்க, வாழ்க.
நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நம்மளுடைய அந்நியாருக்கு வருகை தருகிற இன்றைய இளைய கேப்டன் அனைவரும் இன்னைக்கு வந்திருக்கிறேன் என்றால் என் தலைவர் கேப்டன் அவரே வழி, அவர் சொன்ன வழியில தான் நாங்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கேப்டன் மூச்சு வெளியில் இல்லை, ஆனால் எங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் என் தலைவன் மூச்சு உள்ளது என்றது இன்னைக்கு நாங்கள் நிரூபிக்கிறதற்காக கொஞ்ச காலம் இடைவெளி விட்டு இன்றைக்கு இந்த காரைக்குடி மாநகராட்சியிலே என் தலைவன் புகழ் ஓங்கணும், அன்னியார் புகழ் ஓங்கணும், சின்ன கேப்டன் புகழ் ஓங்கணும் என்று சொல்லி எங்க மகளிர் அணி சார்பாக என்னை அனைவருக்கும் வருக வருக என்று அந்நியார் பாதம் தொட்டு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் தேவட்டு நகர கழகத்திலிருந்து நாங்கள் ஒரு 300-400 பேர் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுடைய கேப்டன் இல்லாத குறைய எங்க அண்ணியார் மிக பிரமாண்டமாக இந்த அனைத்து தொகுதிகளுக்கும் வராங்க. எங்களுக்கு பெரிய புத்துணர்ச்சியா இருக்கு. நாங்க எங்க அண்ணி என்ன சொல்றாங்களோ வழியை நாங்கள் நடந்து பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய இது எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் எல்லாரும் நம்பிக்கையோட எங்க அண்ணியை வரவேற்கிறோம். எங்க இதயத்தில இருந்து எங்க அண்ணியை வருக வருக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய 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 சமுதாயத்துல எங்களுடைய பாசமிகு அண்ணன் மறைந்தாலும் அவர் மறக்கவில்லை. இன்னும் எங்கள் இதயத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு. என்னைக்குமே அவருடைய புகழ் ஓங்கு என்று வழிபட்டு எங்க சமுதாயத்தை சேர்ந்த அனைவருமே என்னைக்குமே கேப்டன் வழியிலேயே, கேப்டன் வழியிலேயே வெற்றிகரமாக உட்காருவோம். கேப்டன் வழியிலேயே வெற்றிகரமாக உட்காருவோம்.
எங்கள் நெஞ்சில் வானத்தை போல வள்ளல் எங்கள் அண்ணா, எங்கள் ஆசான் என்று எங்கள் நெஞ்சில் குடிகொண்டிருக்கிறார். அது என்றும் உறுதி. என்றும் அந்நியார் வழியில் எங்கள் நாங்கள் பின்தொடர்ந்து செல்வோம்.
மாவட்ட பிரதிநிதி ராவுத்தர்கனி பேசுறேன், சாக்கோட்டை ஒன்றியம். கேப்டன் மாதிரி யாருமே கிடையாது. கேப்டன் 154 படம் தமிழ்ல மட்டுமே நடித்த ஒரே தலைவர் கேப்டன் மட்டுமே. வேற எந்த நடிகரும் கிடையாது. எந்த விளம்பரத்திலும் நடிக்காத ஒரே தலைவர் கேப்டன் மட்டுமே. இந்தியாவின் சிறந்த குடிமகன் வாங்கியதும் கேப்டன் ஒருவர் மட்டுமே, வேற எந்த நடிகரும் கிடையாது. வாரி வாரி அள்ளி தந்த வள்ளல் எங்கள் கேப்டன். அவர் குணத்துக்கு இட யாருமே இங்கே யாருமே அந்த உலகத்துல கிடையாது.
இந்த இன்று வரைக்கும் உலக அளவில் போற்றக்கூடிய மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உத்தம தலைவர் எங்கள் கேப்டன் மட்டுமே. கேப்டன் வாழ்க. கேப்டன் வழியில் பயணி.
என்று சொல்லடா, தலைமை இல்லடா. அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், சொல்லி கொடுத்தவர் vijayakanth.
பாலமுருகன். இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் 20 வருடங்களுக்கு முன்பாடி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அந்த கட்சியில் இருந்து இணைந்து இன்று வரை தலைவருக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றும் தலைவர் சாகவில்லை. எல்லோரும் இறந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். இன்றும் அவர் சாகவில்லை. எங்கள் மத்தியில் அவர் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் வழி நடத்திய இந்த இயக்கத்தை இன்று இரும்பு மனிதராக நின்று அந்நியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்நியாரின் பக்கபலமாக எங்களது மாவட்ட கழக செயலாளர் ப. திருவேங்கடம் அவர்களும் இங்கே மாவட்டத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றும் கேப்டன் நினைத்தது போல் அவருடைய மனசுக்கும் அவருடைய வாரி கொடுத்த வள்ளல் குணத்துக்கும் கண்டிப்பாக நாங்களும் நல்லா இருப்போம். அவருக்கு இறுதி வரை சாவே கிடையாது. இந்த உலகம் இருக்கும் வரை அவர் சாவு கிடையாது. அவர் இருக்கிறார். கண்டிப்பாக வெல்வோம். கேப்டன் வாழ்க, வாழ்க, வாழ்க.
தமிழ் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் ஆணைக்கிணங்க இன்று காரைக்குடிக்கு வருகின்ற எங்களின் அந்நியார் அவர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பு கொடுத்து இங்கு நமது கேப்டனுடைய ரத யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற்றுகிறோம். கேப்டன் மறைந்தாலும் எங்களுடைய அவருடைய பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். என்றும் கேப்டன் வழியில் நாங்கள் பயணிப்போம் என்று இதனால் உறுதியளிக்கிறோம். வாழ்க!
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இங்கே கூடியிருக்கும் அனைவரும் எங்களுடைய அந்நியார் காரைக்குடிக்கு வருகைக்கும் எங்களுடைய ஸ்ரீ கேப்டன் காரைக்குடிக்கு வருகைக்கும் காரணம் இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் சிறப்பாக தொண்டு செய்வதற்காக இல்லம் தேடி உள்ளம் நாடி இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார். அனைத்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லோரும் சகலரும் சேர்ந்து அந்நியார் அவர்களையும் நம்மளுடைய கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய கட்சியையும் பலப்படுத்தி இந்த முறை நாங்கள் ஆட்சியை வெல்வோம் என்பதை உறுதியளிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பேரரசு, இன்றைய வல்லரசு, நாளைய தமிழக அரசு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய உழைப்பு இருக்கும் என்று captain vijayakanth அவர்களின் ஆசீர்வாதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் அண்ணன் எங்க யார் இறந்தாரு யார் சொன்னது? எங்க மனசுல வாழ்ந்துகிட்டே இருக்காரு இன்ன வரைக்கும். இப்ப இல்ல, எப்பயும் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. ஏன்னா எங்க மனசை விட்டு பிரியாத ஒரு இணைபிரியா எங்க சகோதரர். அவருக்காண்டி தென்னாட்டு சிங்கம் நாங்க. நாங்க என்னைக்கு அவர் உறுதுணையா இருப்போம், எப்பவும் இருப்போம், இன்னும் இருந்துகிட்டே இருப்போம்.
சாக்குடி ஒன்றிய கழக பொருளாளர் காரைக்குடிக்கு வருகை தரும் எங்கள் அந்நியாரி அவர்களையும் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களையும் சுசீஸ் அவர்களையும் காரைக்குடி மண்ணின் மைந்தனாக வரவேற்கின்றேன். நாம் காரைக்குடி மக்கள் அனைவரும் கேப்டனின் லட்சியத்தை வென்றெடுக்க தேமுதிகவை ஆதரவு தரும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம். கழக உறவுகளும் கழக உடன்பிறப்புகளுக்கும் அனைவருக்கும் கழக உறவுகளுக்கும் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இல்லம் தேடி உள்ளம் நாடி எங்கள் அந்நியாரின் ரத யாத்திரை பாத யாத்திரை இப்பொழுது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் பொன்மன செல்வர் captain vijayakanth அவர்களது புரட்சி அந்நியார் அவர்களோடும் மக்களை தேடி உள்ளம் நாடி இல்லம் நாடி இதற்கு வந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ரத யாத்திரை பயணம் பெரியார் சிலையில இருந்து பைலம்ஸை நோக்கி ரத யாத்திரை பயணம் சற்று நேரத்தில் அந்நியார் வந்த பிறகு சற்று நேரத்தில் நாங்கள் தொடங்க இருக்கிறோம். இப்பொழுது மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளும் ஐடி விங்ஸ் மற்ற எல்லா நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த இவ்வளவு மக்கள் இவ்வளவு கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் இன்று அந்நியாருக்காக வந்து கொண்டிருக்கின்றோம். வரும் தேர்தலில் எங்களது வெற்றி என்பது எந்த கட்சியில் நாங்கள் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி கட்டாயம் ஆட்சியை பிடிக்கும். எங்களது கூட்டணியை வைத்துதான் அந்நியார் எந்த கட்சியில் கூட்டணி அமைக்கின்றாரோ அந்த கட்சி தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பிடிக்கும், மாபெரும் வெற்றி பெறும்.
வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இன்று உள்ள அரசியல் சூழ்நிலையில் எங்கள் அந்நியார் ஒரு மாற்று சகாப்தமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஏழை மக்களின் வாழ்வில் ஒளி வீசிட எமது தேமுதிக கேப்டனின் வெற்றி சின்னமாகிய முரசுக்கு வாக்களிப்பீர். நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்கிறோமோ அந்த கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெறும். ஏழை மக்களின் வாழ்வில் ஒளி வீசிட வாக்களிப்பீர் வெற்றி சின்னம். தற்பொழுது காரைக்குடியில் எங்கள் அந்நியார் இல்லம் தேடி உள்ளம் நாடி உங்களை அனைவரும் தேடி வந்து கொண்டிருக்கிறார். வாழ்க வெற்றி முரசு. புரட்சி கலைஞர் vijayakanth வெற்றி முரசு, நாளைய தமிழக முரசு.
தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து இல்லடா, எல்லாம் இந்த தாரக மந்திரத்தை எங்களுக்கு வழங்கி இறைவனிடம் சென்ற எங்க கேப்டனை வணங்கி இன்று காரைக்குடியில் எங்க அந்நியார் அவர்கள் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற புரோகிராமை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் காரைக்குடியை முடித்துவிட்டு மானாமதுரை செல்ல இருக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை.
அவர் பயணம் வெற்றியடைய எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் செல்லும் அணி வெற்றியை பெற்று இந்த 2026இல் ஆட்சி அமைக்க என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னமிட்ட கர்ணன் எங்கள் captain vijayakanth அவர் ஆணைக்கிணங்க, அவர் ஆத்மா ஆணைக்கிணங்க என்னை அந்நியார் காரைக்குடி வந்து கொண்டிருக்கார். அடுத்து இதை எடுத்து நாங்கள் மானாமதுரை செல்ல இருக்கிறோம். அவர்கள் வெற்றி பயணம் வெற்றியாக அமையும். அவர் எந்த கூட்டணி வைக்கிறார் அந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். நாங்கள் ஆட்சி அமைப்போம். இதை முழுமையாக நான் தெரிவித்து அனைத்து தொண்டர்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி தமிழன் கேப்டன் அவர்களுக்கு நானே இயற்றி பாடி நான் பரம்பு நாட்டு தெம்மாங்க என்ற கலைக்குழு கிராமிய கச்சேரி நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் கேப்டன் மேல் எழுதப்பட்ட ஒரு பாடல் வெளியாக உள்ளது. அந்த பாடலை மட்டும் ஒரு வரி நான் பாடுகிறேன். மீண்டும் முழுமையாக கேட்டு தெரிந்துக்க யூடியூப் சேனல் பரம்பு நாட்டு தெம்மாங்கில் கூடிய விரைவில் வெளிவர இருக்கிறது இசையுடன். இப்பொழுது உங்கள் மத்தியிலே ஒரு அடியை மட்டும் நான் பாட விரும்புகிறேன். மதுரை கோட்டை தங்கமடா, ஆண்டாழகர் பெத்த சிங்கமுடா, இவரை போல மனிதன் இங்கு யாரடா, இவருக்கு இங்கு யாரும் இல்லடா, இவரை போல மனிதன் இங்கு யாரடா, இவருக்கு இங்கு யாரும் இல்லடா. மதுரை கோட்டை தங்கமடா, ஆண்டாழகர் பெத்த சிங்கமுடா, தானத்துல சிறந்தவரே, வெள்ளை மனம் உள்ளவரே, வாடினிக்கு ஏழைக்கெல்லாம் வாழ்க்கை வரம் கொடுத்தவரே, இவரை போல மனிதன் யாரையா, இவருக்கு இணை யாரும் இல்லையா, இவருக்கு இணை யாரும் இல்லையா. மதுரை கோட்டை தங்கமடா, ஆண்டாழகர் பெத்த சிங்கமுடா.
இருந்தால் தலைவன், மறைந்தால் இறைவன். இருக்கும் வரை எங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து மறைந்தபின் எங்களுக்கு இறைவனாக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்கள் கேப்டனை வணங்கி, இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற அற்புதமான சுற்றுப்பயணத்தின் மூலமாக தமிழகமெங்கும் எங்கள் அன்னியார் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து இன்றைக்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மற்றும் மானாமதுரைக்கு வருகை தரும் எங்கள் அன்னியார் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என சிவகங்கை மாவட்டத்தின் கழகத்தின் சார்பில் வரவேற்பு தெரிவித்து, இந்த இயக்கம் பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வெற்றி பெற்று எங்கள் அன்னியார் அவர்கள் கேப்டனுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வெற்றியோடு வழிநடத்த இந்த 2026 தேர்தலிலே மாபெரும் வெற்றியை பெற்று சட்டசபையிலே வீரமங்கை வேலு நாச்சியாராக சட்டசபையிலே அவர் வீர முழக்கமிட்டு நுழைவார். அதை தமிழகம் இங்கே பார்க்கத்தான் போகிறது. இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யார் என்று இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற இயக்கங்களுக்கும் ஆண்ட இயக்கங்களுக்கும் மற்ற இயக்கங்களுக்கும் எங்கள் அன்னியார் அவர்கள் அதை நிரூபிப்பார்கள். அதை இந்த தமிழகம் பார்க்கத்தான் போகிறது. எங்கள் தலைவர் கேப்டன் அவர்களை இந்த தமிழகம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் அவர்கள் இந்த தமிழகம் யார் யாரையோ தமிழின தலைவர் என்று ஏற்றுக்கொண்டது. ஆனால் தமிழின தலைவர் என்பவர் நமது கேப்டன் அவர்கள்தான், வேறு யாரும் அல்ல. தமிழின தலைவர் என்பதற்கு ஒரே தகுதி படைத்தவர் கேப்டன் அவர்கள்தான். ஏனென்றால் அவர்தான் இங்கே அவர் வாழ்ந்து மறைந்த போது எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்தார்களோ, எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.